சிவாய நம நம சிவாயா. இந்த அடுப்பில் கொதிப்பது மிளகாய் தைலம். இந்த மிளகாய் தைலம் எதற்காக இந்த மிளகாய் தைலம் போடுறோம் அப்படின்னாக்கா, இது பாரம்பரியமாக செய்யப்படும் அனுபவ முறையில் இந்த மிளகாய் தைலம் செய்யப்படும். இந்த மிளகாய் தைலம் சில பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் தீராத தலைவலி என்று சொல்லப்படும். புரடி வலி, தலைவலி, நெற்றி வலி, காது வலி, காதில் சீ வடிவதல், அதே போல் மூக்கில் நீர் வடிஞ்சு கொண்டே இருக்கும். இந்த தீராத 4 வருஷம் 5 வருடம் தீராத தலைவலிக்கு இந்த மிளகாய் தைலம் ரொம்ப சிறந்தது. கண்டத்துக்கு மேலே உள்ள எந்த பாகமாக இருந்தாலும் இந்த மிளகாய் தைலம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். எப்பேற்பட்ட நீர்க்கோர்வையாக இருந்தாலும், ஒத்தை தலைவலியாக இருந்தாலும், 2 பக்கம் தலைவலியாக இருந்தாலும், நெற்றி வலியாக இருந்தாலும், புரடி வலியாக இருந்தாலும், மொத்தத்தில் இந்த மிளகாய் தைலம் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். ஒவ்வொருத்தருக்கு சில பேர்த்திற்கு மழை காலத்தில் பனிக்காலத்தில் பார்த்தால் ஒரு தண்ணியில் பச்சை தண்ணியில் குளித்தா கூட உடனேயே ஜலதோஷம் பிடிச்சிக்கும், சளி பிடிச்சிக்கும், நீர்க்கோர்வை வந்துவிடும். அதுபோல் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த மிளகாய் தைலத்தை எப்படி செய்வதென்று சொல்லுகிறேன். முடிந்தவர்கள் செய்துக்கலாம், இல்லாதவர்கள் முடியாதவர்கள் வாங்கிக்கலாம் நம்மளிடம். முதல்ல இந்த மிளகாயை காம்பை எடுத்துவிட்டு ஒரு மிளகாயை சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு உரலில் இடித்து எடுத்துக்கொண்டு இந்த 1 கிலோ மிளகாவுக்கு 1க்கு 8 பங்காக சுன்ற வைக்கணும். 8 பங்கு தண்ணி வைத்து அதை ஒரு பங்குக்கும் கம்மியாக கொண்டாட வேண்டும். எப்படி என்றால் 8 பங்கு தண்ணி வைத்து மிளகாய் உடைய நீர் வரும்போது அரை லிட்டர் தான் இருக்க வேண்டும். இந்த அரை லிட்டருக்கு சுத்தமான நல்லெண்ணெய் அரை லிட்டர் சேர்த்து இரண்டையும் ஒன்றாக காய்ச்ச வேண்டும். மிளகாய் 8 பங்கு நம்ம எடுக்கக்கூடிய 8 பங்கு சேர்க்கக்கூடிய தண்ணியில் நம்ம எடுக்கக்கூடியது அரை லிட்டர் மட்டும்தான். அதை சுண்ட வைத்து எடுக்க வேண்டும். இதோடு அரை லிட்டர் நல்லெண்ணெய் சேர்க்க வேண்டும். அதோடு ஒரு 30 கிராம் மிளகு நல்லா பாலியில் விட்டு நல்லா அரைத்து அதையும் இதோடு சேர்த்துக்க வேண்டும். இதோடு குருமுப்பு, வைத்திய முப்பு என்று சொல்லப்படும் சேர்த்திருக்கிறோம். அதுபோல் சேர்த்து நல்லா எண்ணெய் பதம் வரும் வரை இதை காய்ச்சி பதமாக எடுத்துக்கிட்டோம் என்றால் இப்பேற்பட்ட கண்டத்துக்கு மேலே உள்ள நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் அத்தனையும் முழுமையாக நீரும் என்று தீரும். இந்த எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும், புரடி வலியாக இருந்தாலும், நீர் சம்பந்தப்பட்ட நீர்க்கோர்வையாக இருந்தாலும் அத்தனையும் சரி பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த மிளகா தைலத்திற்கு உண்டுங்கய்யா. இந்த மிளகா தைலத்தை யார் வேண்டாலும் முடிந்தவர்கள் செய்துக்கலாம். முடியாதவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டால் இதை பெற்றுக்கொண்டு இந்த தைலத்தை ஒரு மாதத்திற்கு 3 நாளைக்கு ஒரு முறை இந்த தைலத்தை தலையில் வைத்து நல்லா தேய்ச்சி ஒரு 10 நிமிஷம் வைத்திருந்து அதுக்கப்புறம் வெந்நீரில் நம்மை இதை சீகக்காய் போட்டு நல்லா தேய்ச்சி இந்த வெந்நீரில் குளித்தோம் என்றால் தலையில் சேர்ந்த நீர்க்கோர்வை, தலைவலி, புரடி வலி, மொத்தத்தில் எல்லாமே கண்டத்துக்கு மேல் உள்ள நீர் சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களும் முழுமையாக தீரும் என்று இது அனுபவ முறையில் இந்த மிளகாய் தைலம் செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரு மாதத்திற்கு ஒரு 8 முறை இந்த எண்ணெயில் நம்ம தேய்ச்சி குளிச்சிட்டோம் என்றால் நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் நீர் சம்பந்தப்பட்ட நோய்களும் தலைவலிகளும் புரடி வலிகளும் கண்டத்துக்கு மேல் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் முழுமையாக நீங்கிவிடும். இது அனுபவ முறையில் இந்த மிளகாய் தைலம் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த மிளகாய் தைலத்தை நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். முடிந்தவர்கள் செய்துக்கலாம். இதை 1 கிலோ மிளகாய்க்கு 8 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி வரும்போது 1/2 லிட்ரு அந்த மிளகாயோடைய சாறு எடுத்தால் போதும். அதோடு 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் சேர்த்து 30 கிராம் மிளகு பாலியில் விட்டு அரைத்து இதையும் ஒன்றாக சேர்த்து கொஞ்சம் குருமுப்பு சேர்த்தோம் என்றால் மிளகாய் தைலம் சிறப்பாக இருக்கும். இதை வைத்து கண்டத்துக்கு மேல் உள்ள நீர் கோர்வை, நீர் சம்பந்தப்பட்டது, தலைவலி, புரடி வலி, மூக்கில் நீர் வடிதல், கண்ணில் நீர் வடிதல், காதில் சீவடிதல், காது வலி அத்தனைக்கும் இது சிறந்த மருந்து என்று சித்தர்கள் ஞானிகள் இவையெல்லாம் சொல்லியிருக்கார்கள். இது நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும் என்று இந்த முறையை சொல்லியிருக்கிறேன். முடிந்தவர்கள் செய்துக்கலாம், முடியாதவர்கள் வாங்கிக்கலாம். இது நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. நம சிவாயா.